அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா mop உரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். mop muriate of potash, அதாவது சிவப்பு கலரில் வரக்கூடிய பொட்டாஷ் உரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த சிகப்பு பொட்டாசை ஒவ்வொரு பயிர்களுக்கும் நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், பயிர்களில் எந்த ஸ்டேஜில் இந்த பொட்டாஷ் உரத்தை நம்ம பயன்படுத்தணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது உங்கள் LKG Vivasayi. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைத்து பயிர்களுக்குமே சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய இந்த பொட்டாஷ் சத்து ரொம்பவே முக்கியம். இந்த பொட்டாஷ் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னா, ஒவ்வொரு பயிரும் பூ எடுத்ததுக்கப்புறம் இந்த பொட்டாஷ் உரத்தை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாம். செடிகளில் பூ எடுக்கும் பருவத்தில் தான் இந்த பொட்டாஷ் சத்தோட பற்றாக்குறை செடிகளில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் பயிர்களுக்கு நம்ம பொட்டாஷ் சத்து கொடுக்கும்போது செடிகள் உடனே எடுத்துக்கும். இதனால் செடிகளில் காய்கறி பயிர்களாக இருந்துச்சுன்னா காய்கள்லாம் நல்லா அதிகமாக வெயிட்டு கொடுக்கும். அதேமாரி பார்க்கும்போது நல்லா சைனிங்காக இருக்கும். காய்களை நல்லாவே முதிர்ச்சி அடைய செய்யும். இந்த சிவப்பு பொட்டாஷ் உரத்தை தக்காளி, கத்திரி போன்ற காய்கறி பயிர்களுக்கும் மற்ற நெல், பருத்தி, உளுந்து இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் அந்த பயிர் பூ எடுக்கும் பருவத்தில் இந்த எம்ஓபின்னு சொல்லக்கூடிய இந்த muriate of potash உரத்தை பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பொட்டாஷ் உரத்தை அனைத்து விதமான பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அது இளம் பயிர்களுக்கு நம்ம அதிகமாக பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அந்த பயிர் பூ எடுக்கும் பருவத்தில் அந்த பொட்டாஷ் உரத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். சிவப்பு பொட்டாஷ் உரத்தோட அளவுன்னு பார்க்கும்போது காய்கறி பயிர்களுக்கெல்லாம் பூ எடுக்கும் பருவத்தில் ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அதுவே போதுமான அளவாக இருக்கும். இதுவே நெல், பருத்தி இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் அது பூ எடுக்கும் பருவத்தில் 10 கிலோலேருந்து 15 கிலோ வரைக்கும் இந்த பொட்டாஷ் உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த சிவப்பு பொட்டாஷ் உரத்தோட நம்ம மற்ற உரங்களையும் நம்ம கலந்து நம்ம பயன்படுத்தலாம். அதாவது யூரியா இல்லாட்டி ஃபேட்டமாக்ஸ் இல்லாட்டி அமோனியம் சல்பேட் போன்ற மற்ற உரங்கள் கூட இந்த உரத்தை நம்ம கலந்து கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த சிவப்பு பொட்டாஷ் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்க்கும்போது இளஞ்செடிகளுக்கெல்லாம் இந்த சிவப்பு பொட்டாஷ் உரத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த சிவப்பு பொட்டாஷ் உரத்தை பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. நம்ம மற்ற 0050, ஆல் 19 இது போன்ற உரங்களை பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த சிவப்பு பொட்டாஷ் உரத்தை பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணாமல் இருந்தால் தான் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பயிர்களில் இந்த பொட்டாஷ் உரத்தை நம்ம பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது தண்ணி நல்லா விடுங்க. தண்ணி கம்மியாக இருக்கும்போது இந்த பொட்டாஷ் உரத்தை பயன்படுத்தாதீங்க. அப்படி நம்ம பயிர்களில் அதிக அளவு பொட்டாஷ் உரத்தை வச்சுட்டு நம்ம கம்மியான அளவு தண்ணி விடும்போது பயிர் அப்படியே கருகுன மாதிரி ஆகிடும். அதே மாதிரி இந்த சிவப்பு பொட்டாஷ் உரத்தை பனி ஈரத்துலேயும் அதிகமாக பயன்படுத்தாதீங்க. ஏன்னா பனி பெஞ்சிருக்குன்னா பயிர்களோட இலைகளில் பனி ஈரம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த பொட்டாஷ் உரத்தை நம்ம பயிர்களுக்கு போடும்போது அந்த இலைகளில் பனி ஈரம் இருக்குல்ல, அது மேலே இந்த பொட்டாசு போயிட்டு ஒட்டிக்கும். அப்படி ஒட்டுற இடம் அப்படியே கருகி போயிடும். அதனால தான் பனி ஈரத்தில் இந்த பொட்டாஷ் உரத்தை பயன்படுத்த வேண்டாம்னு சொல்கிறது. அனைத்து பயிர்களுக்குமே இந்த பொட்டாஷ் உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். பயிர்களில் பொட்டாஷ் சத்து கம்மியாக இருக்கும்போதும் அதே மாதிரி பயிர்களில் பூ எடுக்கும் பருவத்தில் இந்த எம்ஓபின்னு சொல்லக்கூடிய இந்த muriate of potash உரத்தை தொடர்ந்து பயன்படுத்துங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதேமாதிரி பயிர்களுக்கு தேவையான அளவு மட்டும் இந்த பொட்டாஷ் உரத்தை பயன்படுத்துங்க, அதிகமாக பயன்படுத்தாதீங்க. இந்த வீடியோவில் சிவப்பு பொட்டாஷ் உரத்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.